வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு ஹெவி சைஸான ஒரு எருமையோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து அப்டேட் பண்ணுறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய எருமை பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து எட்டரை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பதினாலு லிட்ரு வந்து கறவை வந்து கேரண்டியாக எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நல்லா நின்று கறக்கக்கூடிய மாடுங்க. பின்வரும் வீடியோவில் கறந்து காட்டிக்கிறாங்க பாருங்கள். இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. எட்டரை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. பதினாலு லிட்ரு வந்து கறவைத்திறன் வந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் உடைய பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.